அவன் பண்ணுற ஒவ்வொன்றுமே ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மூமெண்ட்ஸை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் வந்து எப்போ வந்து தடுக்கி விழுந்தாங்கிறதுல தொடங்கி, எப்போ இப்போ மரம் மேலே ஏறுறான், எப்போ சைக்கிள் ஓட்டினான், எப்போ அவனுக்கு ஃபர்ஸ்ட் க்ரஷ் வந்துச்சு, எப்போ ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்தான், இப்படி எல்லாத்தையுமே ரசிக்கிற ஒரு அப்பா. அன்பு இல்லாமல் இந்த படம் மித்த யார் இல்லாமல் வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இவனை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் போகிறான், ஒரு 6-7 மாதம் ஆச்சு. Thank you அன்பு. இவன் கன்னத்தை நீங்கள் எவ்வளோ வேணாலும் கிள்ளலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவனுக்கு வலிக்கவே வலிக்காது. வலிக்குது.
மகள் பாசத்தை சொல்ல இவர் எடுத்த படம் தங்க மீன்கள். அந்த யானந்த யாழை மீட்டி மகனுக்காக கொடுத்த படம் paranthu po. அன்பின் அடையாளம் அப்பா, பாசத்தின் உதாரணம் அப்பா. கோகுல் போல் ஒரு அப்பாவும் அன்பு போல் ஒரு மகனும் உயர்ந்த மலைகளுக்கு பின்னால் நிற்கும் அந்த காட்சியும் நம் திரையரங்கை விட்டு வெளியே வந்த போதும் இந்த நிமிடம் வரை நம்மில் பயணித்துக் கொண்டே இருக்கும். அன்பின் ஆழத்தை, ஒரு பிரியத்தை, தியாகத்தை, வழிகாட்டலை அத்தனையும் நமக்குள் சொல்லிச் சென்ற பெருமைமிகு படைப்பாளி இயக்குனர் ராம் அவர்களை மயிலிறகால் வாழ்த்தி அழைத்து பேச அழைக்கிறோம் இயக்குனர் ராம் அவர்களை.
பரவாயில்ல பரவாயில்ல, அதனால பிரச்சனை இல்லை. ஓகே, நான் எனக்கு நானே கொடுத்துக்கணுமா இல்லை நான் கொடுக்கணும்? Sir thank you.
Madan சாருக்கு சிவாவுக்கு அவ்வளவுதான். சிவா சரி அப்படியே போங்க. அமுதவான்
GKS brothers அவங்க ரெண்டு வார்த்தை பேசிக்கோங்க சார், ப்ளீஸ். ரெண்டு வார்த்தை பேசிக்கோங்க. என்னுடைய படத்தின் தயாரிப்பாளர், இந்த படத்தை திரைக்கு கொண்டு வந்த ஜிகேஎஸ் பிரதர்ஸின் ஒரு பிரதர், 3 பிரதர்ஸ், அதில் ஒரு பிரதர்.
சாருக்கு ரொம்ப நன்றி, ராம் சாருக்கு. ஃபஸ்ட்டு ராம்சங் தான் வந்து சாரை வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அப்புறம் மதி அண்ட் அமுதவாணன் சார், அவங்க என்டையர் டீமுக்கு நன்றி. ஸோ அவங்க இல்லைன்னா நானும் வந்திருக்க மாட்டோம். சார் சொல்லும்போது உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருந்தால் மட்டும் இதில் இறங்குங்க அப்படின்னா நான் சொன்னேன், சார் ஃபஸ்ட்டு மீட்லேயே சொல்லிட்டேன், சார் எனக்கு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கா, கண்டிப்பாக பண்ணுறோம். ஸோ நாங்களும் ஜாயின்ட் ஃபேமிலி தான், ஒரு 3 பிரதர்ஸு, 8 பசங்க, அப்பா அம்மா எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறோம். ஸோ எல்லாருமே அந்த படம் பார்த்தவொடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் என் பசங்கள்லாம் வந்து எல்லாம் சொன்னாங்க, எங்கள் டாட்டர்ஸ்லாம் சொன்னாங்க, சாருடைய படமே வந்து வேறு மாதிரி இருக்கும், இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கான்செப்ட். அப்போ நான் சொன்னேன், இதுதாம்மா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கி பொண்ணுங்களுக்கு ஓகே சரிப்பா பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சார் சார்கிட்ட கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப thanks Ram sir, நன்றி, வாழ்த்துக்கள். இந்த படம் ரொம்ப மேம்படு வரும். அடுத்த நாங்கள் ரொம்ப அடுத்த படமும் நாங்கள் அப்படியே தொடர்ந்து அவர் கூட பயணிக்கணும்னு ஆசைப்படுறோம். நன்றி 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 எல்லாருக்கும் நன்றி. சிவா சாருக்கு நன்றி, பிரதீப் சாருக்கு, அண்ட் சந்தோஷ் நாயதினி சாருக்கு, கார்த்திகேயாசு, ஸோ எல்லாருக்கும், கிரீசாண்டிமார், அன்பு தம்பி அவருக்கு சார் மாதிரி அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த படத்தில். Thank you, thank you sir. First படம் எங்களுது, சரி எங்களையும் நீங்களும் வாழ்த்துங்கள். ஸோ நாங்களும் சக்ஸஸாக பெருசாக வரணும்னு ஆசைப்படுறோம். இந்த ஜேர்னியை சார் கூட ரொம்ப லைஃப் லாங்காக போகணும்னு என்ஜாய் பண்ணுறோம். Thank you, thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையாக எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபங்காக இருக்கேன், என்ன பேசணுன்னே தெரில. ஏன்னா சிவா சார் சொன்ன மாதிரி தான் நாங்கள் 4ஆந்தேதி 5ஆந்தேதி காலைல கோயம்புத்தூரில் கிளம்பி இன்னைக்கு காலைல தான் திரும்பி வந்தோம். ஜெட்லாக் மாதிரி இல்லை ட்ரெயினில் என்னமோ ஒரு மாதிரி இப்படி ஃபங்காகி தான் இருக்குது. பட் ஆனால் ஒரு ரொம்ப நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நான் கேபிள் சங்கர் சார் ஏன் பேசணும்னு சொன்னால், இவர் தான் முதல்ல ஃபோன் பண்ணி 4ஆந்தேதி சாயங்காலம் இவ்வளோ கலெக்ஷனு, 5 இது ஆகுமா இல்லையான்னு பெட் வச்சார் என்கிட்ட. அவர் சொன்னதை விட அதிகமாச்சு. அப்புறம் 6ஆந்தேதி அதோட 3 மடங்கு ஆகுனாரு. எனக்கு புரியவே இல்லை எப்படி இப்படி ஏன்னா நம்ம முதல் தடவை எனக்கு இந்த மாதிரி ரெட்டிப்பு, அதுக்கப்புறம் டபுள் அந்த மாதிரி அதெல்லாம் ஃபஸ்ட் டைம்னால எனக்கு ஜட்ஜ் பண்ண முடியல. அதே மாதிரி தான் நம்ம கமலா தேட்டர் சார், அவர் ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சோன்னு சொன்னார், இந்த படம் பெரிய ஹிட் சார் அப்படின்னு சொல்லி. அண்ட் அதே மாதிரி தான் ப்ரெஸ் மீட் முடிஞ்சோன்னா வெளில வந்தோன்னே இப்போ அனைத்து நண்பர்களும் நம்ம ப்ரெஸ்ஸில் இருந்த எல்லா நண்பர்களும் சொன்னாங்க, கண்டிப்பாக ஹிட்டு சார், சாலிட் ஹிட் அப்படின்னாங்க. ஸோ எனக்கு இந்த வார்த்தை வந்து நிறைய ப்ரெஸ் மீட் போட்டிருக்கேன். படம் super sir, extraordinary sir, classic sir, Tamil cinema இப்படி ஒரு படம் இல்லை சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரெஸ்ஸில். இந்த ஒரு படத்தெலாம் வெளில வந்தோன்னே ஹிட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த வார்த்தையே புதுசாக இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படி ஒரு வார்த்தையை எனக்கு அறிமுகப்படுத்தி இந்த படத்திற்கும் அந்த ஹிட்டை கொடுத்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய என் உதவி இயக்குநர்களின் சார்பாக, எங்கள் குழுவின் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக, ஹாட் ஸ்டாரின் சார்பாக, ஜிகேஎஸ் பிரதர்ஸின் சார்பாக இந்த படத்தை உறுதியாக நம்பிக்கையோடு திரைக்கு கொண்டு வந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சாரின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். paranthu po இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இந்த படத்துக்கு ஒரு 40 ஸ்க்ரீனிங் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் நான். இண்டஸ்ட்ரியில் இந்த படத்தை பார்க்காத டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இல்லை, ப்ரொடியூசர்ஸ் இல்லை. இந்த படத்தை வந்து அதாவது ரஃபாக பார்த்துருக்காங்க, இதுவாக பார்த்துருக்காங்க, நடக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கள் படத்தை நாங்கள் காட்டிகிட்டே இருந்தோம். யார் வந்தாலும் முழுக்க பார்த்துருங்கன்னு ஒரு கான்ஃபிடன்ஸில் காட்டிகிட்டே இருந்தோம். பட் எல்லாருக்கும் வந்து என்னென்னா, இவர் எப்படி இவர் ஒரு காமெடி படம் எடுத்திருக்காரு, நல்லா தான் இருக்கு, ஆனால் இவர் காமெடி படம் எடுத்தால் அதை இப்போ எப்படி புரிஞ்சுக்குவாங்களா சார், நீங்கள் உங்கள் ஜேர்னல் இல்லாமல் வேறு மாதிரி இருக்கேங்கிறது பிரச்சனையாச்சு. அப்புறம் நீங்களும் சிவா சாரும் சேர்கிற படத்துக்கு எப்படி சார், சிவா சார் படத்துலலாம் பாட்டு கேட்டே ரொம்ப நாள் ஆச்சு, அந்த படத்தில் 19 பாட்டுனா எப்படி சார் அந்த பாட்டை கேட்பாங்க இப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து அப்புறம் எனக்கு அட்வைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சார் ஏன் சார் ஹாட் ஸ்டார் தான் இருக்காங்க, எதுக்கு கஷ்டப்பட்டு தேட்டர் ரிலீஸ் பண்ணி பேசாமல் ஓடிடிலே விட்டுற வேண்டியதான்னு வந்து அட்வைஸ் மேலே அட்வைஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. பட் நான் மட்டும் ரொம்ப தீவிரமாக இருந்தேன். இந்த படத்தை எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, தேட்டரில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் எழுதுகிறப்பே அந்த செலிப்ரேட் பண்ணுவாங்கிற நோக்கத்தோடு எழுதப்பட்ட படம். எடுக்கிறப்ப கிட்டத்தட்ட சிவாவுனுடைய கான்ட்ரிபியூஷன் அது இன்னுமே பெருசாச்சு. கிரேஸ் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு சேர்ந்துலேருந்து படத்தினுடைய காமெடி இன்னும் பயங்கரமாக கூடும். ஆக்சுவலாக நிறைய பேர் சொன்னாங்க, இவங்களை ஃபஸ்ட் ஹாஃப்லேயே சேர்த்துருந்தா இன்னுமே அதிகமாக சிரிச்சிருப்போம், அடுத்த படத்தை பார்ட் 2 தொடங்கினா முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்துலேருந்தே தொடங்குங்க அப்படின்லாம் அட்வைஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கப்ப என்னுடைய கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து நான் வந்து சரி திரையரங்கு கொண்டு வர முடியாமே போயிடுமோங்கிறப்ப என்னுடைய உதவி இயக்குனர் ராம் சங்கு, அவர் தான் ராம் சங்கு வாடா. ஸோ இவருடைய நண்பர்கள் தான் ஜிகேஎஸ் பிரதர்ஸ், அவங்க ஊர். அவர் சொன்னார், சார் எங்கள் போயிட்டான் வந்து. ஸோ இவனுக்கு வந்து என்னென்னா இந்த படம் திரைக்கு வந்தே ஆகணும்னு என்னை விட இது. அப்போ வந்து இவங்க அவங்க வீட்டுக்கு கூட்டு போய் படத்தை இவர் தான் போட்டு காட்டினா அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பயம்னா, சினிமா ரொம்ப தெரிஞ்சவங்களோட போகிறப்ப உங்களுக்கு ஒரு வசதி இருக்குது. என்னென்னா அவங்களுக்கு இந்த சினிமாவுடைய தொழில் தெரியும், ஒரு வேளை நாளைக்கு ஏதாவது சிக்கல் இருந்தால் கூட புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சினிமா தெரியாத ஒரு நபர் வர்றப்ப நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் அதிகமாக கூடுது. இப்போ நான் சார்கிட்ட தான் கேட்டேன், சார் நீங்கள் 100% உறுதியாக இருக்கீங்களா, இதில் வெற்றி அடைவதற்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கோ தோல்வி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சினிமாங்கிறது நம்ப முடியாத ஒரு கேம் தான், இப்படியும் நடக்கலாம் அப்படின்னு நடக்கலாம். அன்னைக்கு ப்ரெஷ் ஷோவில் நல்ல வேளை ரிலாக்ஸாக இருந்தாங்க, சிரிச்சாங்க, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒரு வேளை அன்னைக்கு வந்து 3 படம் இருந்து 4வது படமாக இதை பார்த்துருந்தா நடக்காம கூட போயிருந்தாங்களா இல்லையா? ஏன்னா அவங்க பாவம் காலையில் இப்போ இது முடிஞ்சா அடுத்து ஒரு படம் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு படம் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இதுக்கு நடுவில் நாங்கள் ஆடியோ லான்ச் வேறு நடத்திட்டே இருக்கோம். ஏன்னா வேறு வழியில் எனக்கு யூடியூப்பில் எவ்வளோ நேரம் போதுங்கிற மாதிரி வேறு ஆயிடுச்சு இல்லை கண்டென்ட், ஏன்னா ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறது. அதனால் நல்ல வேளை அன்னைக்கு பார்த்தவர்கள் எல்லாரும் மன அமைதியோடு ஒரு அப்போ நான் கண்டுபிடிச்ச இனிமேல் ப்ரிவியூ ஷோ போனால் அதான் டைமு, லஞ்சை போட்டோம் 3 o'clock, ஒரு வேளை 6, 7 கொஞ்சம் டஃப் ஆயிடும். அதனால் அன்னைக்கு அந்த ப்ரெஷ் ஷோ தான் சார் எல்லாத்தையுமே படத்தை மாற்றுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொல்கிறேன், நாங்கள் வந்து முத முதல்ல ஒரு இந்த க்ரஷ் சாங் ரிலீஸ் பண்ணோம். அப்போ நான் நினச்சேன் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்சம் பேராக தமிழ்நாட்டில் பார்ப்பாங்க. 30,000 தாண்டல.
ஒரு 24 ஹவர்ஸ் ஆச்சு, எனக்கு புரியவே இல்லை. கீழே வேறு யுவன் ஃபேன்ஸ்லாம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம், அவ்வளோ கெட்ட வார்த்தைகள் திட்டிகிட்டே இருக்காங்க. என்னடா இது, இப்போது யுவன் ஃபேன்ஸும் கோவிக்கிறாங்க, பாட்டும் பார்க்க வர மாட்டேங்கிறாங்கன்னா. அப்போ தான் திங் மியூசிக் சொல்கிறாங்க, சார் சந்தோஷ் தயானி புது மியூசிக் டைரக்டர் இருந்தாலும் இல்லைப்பா இதுக்கு முன்னாடி பாட்டெலாம் மெதுவாக தான் சார் வரும். அது எவ்வளோ மெதுவானா எனக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னமோன்னு பயமாயிடுச்சு. ஏன்னா அது கரெக்டாக நம்ம 24 டேஸ்க்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணுறோம். சரி அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே மாரி செல்வராஜ் ஐடியா சொன்னால், ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஏதாவது ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணுங்கள், ப்ரெஸ்லாம் சொன்னால் தான் அந்த படம் வருங்கிற தகவல் போகும். ஏன்னா எல்லோரும் ஏழு கடல் ஏழு மலை வரும்னு நினச்சிட்டு இருக்கப்ப திடீர்னு பறந்து போன ஒரு படம் வருங்கிற தகவலே போய் சேரல, எப்படி பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் வச்சு எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ப்ரெஸ் மீட் பாதியிலே ஒரு தகவல் வந்துச்சு, அவங்க குஜராத்தில் ஒரு ஃப்ளைட்டே பறந்து போய் பில்டிங்கில் மோதிடுச்சுன்னு. ரொம்ப வருத்த அதே டைம் நம்ம இங்கே உள்ளுக்குள்ளே இருந்தோம் தெரில, பட் வருத்தத்துக்குரிய விஷயம் தான். என்னென்னா அப்போ தான் மீடியாவில் paranthu po படத்தை பற்றியான தகவல்கள் வெளியில் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டிய அந்த டீசரையுமே அந்த சாங்கையுமே அன்றைக்கி தள்ளி வச்சிட்டோம். ஏன்னா அதுக்கு மேலே இது பண்ண முடியாது. ஸோ அப்போ என்ன நடந்துச்சு, திரும்பவும் நம்ம ப்ரெஸ் மீட் நடக்கும், தகவல் போகும், அதுக்கப்புறம் டீசர் வெளியிட்டால் எல்லாம் தெரியும்னு பார்த்தா அது வேரி சன் அந்த டீசராக பாட்டா இது வெளியிட்டோம், இல்லை சித்தார்த் சாங் நினைக்கிறேன். ஸோ அந்த சாங்கும் அதே மாதிரி ஒரு திங்கக்கிழமை சாயங்காலம் போட்டோம். திங் மியூசிக் சொன்னாங்க, சார் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போடாதீங்க, உங்கள் பாட்டு தாங்காத. நாங்கள் இருந்தாலும் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஏதோ நல்ல நாள் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னு போட்டோம், தாங்கல. அடுத்து திங்கக்கிழமை வருது, இது முடிஞ்சால் அதுக்கப்புறம் அது முடிஞ்சு. இப்போ இதுக்கப்புறம் சரி என்ன தான் பண்ணலாம், இந்த இதுவுமே ஒரு கிக் ஸ்டார்ட்டே வரமாட்டேங்குதே, இந்த பறந்து போன ஒரு படத்தை உலகத்துக்கு எப்படி சொல்கிறது, சரி இப்போ டீசர் பண்ணுவோம் அப்படின்னு டீசர் பண்ணோம். ட்ரெய்லருக்கு முன்னாடி ஒரு டீசர் பண்ணுவோம். வேரிஸ் அன்பு அண்ட் நம்ம டிராகன் படத்தோட எடிட்டர் பிரதீப் ஈராகு எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணி கொடுத்தாரு. எனக்கு அவருடைய அந்த எடிட்டிங் ஸ்டைலும் அந்த ரிதமும் பயங்கரமாக பிடிச்சது. ஸோ அவர் தான் அந்த டீசர் பண்ணி கொடுத்தாரு. டீசர் பண்ணோம், ஓகே. டீசர் பெருசாக ஹிட்லாம் அடிக்கல, ஒரு 3 லட்சம் பேர்த்துக்கிட்ட ஆர்கானிக்காக போச்சு. சரி படம் கொஞ்சம் பேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு இப்படிங்கிற போது அப்படியே யோசிச்சிட்டே இருக்கப்ப சுரேஷ் சந்திரா சார் தான் சொன்னார், சார் நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க, 5 வருஷமாச்சு இன்டர்வியூ கொடுக்காம இந்த படம் வருதுங்கிறது தெரியவே தெரியாது. எனக்கு உண்மையாக இன்டர்வியூவில் என்ன பேசணுன்னே தெரில, படத்தில் இருக்கிறத பேசுகிறதா என்ன பேசுறதுன்னு தெரில. அப்புறம் சொன்னார், நீங்கள் நான் ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு ஒரு 10 இன்டர்வியூ செலக்ட் பண்ணுறேன், அதில் மட்டும் கொடுங்க, ஏன்னா அவங்கள ரொம்ப நாள் கேட்டிருக்காங்கன்னு சொன்னார். அந்த இன்டர்வியூவில் போய் நான் பேச ஆரம்பித்தேன். உண்மையாகவே நான் என்ன பேச ஆரம்பித்தேன் என்ன முடிச்சேன்னு ஞாபகம் இல்லாத அளவுக்கு ஒரே நாளில் 4 இன்டர்வியூ 5 இன்டர்வியூ நம்ம கரெக்டாக சொல்கிறோமா என்ன நான் வந்து ஆனால் இன்ஸ்டிங்க்டாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்கிறோம், அது முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன தோணுதோ சொல்லுவோங்கிறது மட்டும் வச்சேன். நல்ல வேலையாக அந்த இன்டர்வியூ மூலியமாக நிறைய பேர்த்துக்கு இன்னும் இந்த இயக்குனர் ராம் உயிரோடு இருக்காருன்னு தெரிஞ்சது போல இருக்குது. அண்ட் அது மூலிமா paranthu po தெரிஞ்சுது. அப்போ தான் நாங்கள் ட்ரெய்லர் லான்ச் பண்ணோம். இந்த ட்ரெய்லர் மாதிரி ஒரு மாதிரி அந்த ட்ரெய்லருமே ஒரு not a regular trailer, இந்த படத்தோட தன்மை என்னவோ அது இருக்குன்னு தான் நாங்கள் நினச்சோம். அப்புறம் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக வந்தது அந்த ப்ரெஷ் ஷோ. அந்த ப்ரெஷ் ஷோ முடிஞ்சு நீங்கள் வெளியில் சொன்ன அந்த வார்த்தைகள் இது எல்லாமே தேட்டர் ஓனர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்து ஷோ கொடுக்கலாங்கிற ஒரு இடத்த கொடுத்து, பார்வையாளர்களுக்கு கொடுக்கறது ஒன்று, ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர்ஸ்க்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல. ஸோ அப்போ உங்களுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பலம் இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே தான் நான் தூத்துக்குடியிலையும் பார்த்தேன். நான் நினச்சிருந்தேன் தூத்துக்குடியெலாம் சி சென்டர் பி சென்டர் இப்படிலாம் வச்சுருக்கோன்னு பார்த்தா, கோயம்புத்தூரில் எதுக்கு சிரிச்சாங்களோ அதுக்கு தான் தூத்துக்குடியிலையும் சிரிக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இந்த படத்தை பார்த்து என்ன கேள்வி கேட்டாங்களோ அதே தான் தூத்துக்குடியிலையும் கேள்வி கேட்டாங்க. திரையரங்களும் மல்டிப்ளெக்ஸ் ஆகிடுச்சு. படம் பார்க்குற மக்கள், தமிழ் சினிமா மக்கள் உடைய பார்வை ரசனை வந்து நம்ம தான் ரொம்ப இது புரியுமா புரியாதா, இவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அவங்க வந்து அப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் உண்மையை சொல்கிறப்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. காம்ப்ளிகேஷனே இல்லை. அவங்க யாருமே என்கிட்ட ஏன் இதில் 3 ஆக்ட் இல்லை, இதில் கதை என்னெல்லாம் கேட்கல. ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னான், அவன் பேர் விஷால் நினைக்கிறேன், தூத்துக்குடியில். அங்கிள் thank you. எதுக்குடா thanks? எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா. அவன் ஒரு லைனில் கதையை சொல்கிறான். எங்கள் சின்ன பையன், எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு சொல்லிட்டீங்க. இதுவே எனக்கே இப்படி ஒரு லாக் லைன் இருக்குது தெரியாது. ஸோ அவ்வளோ சுலபமாக ஒரு படத்தை வந்து புரிஞ்சிக்கூடிய அளவுக்கு அவ்வளோ லகுவாக இருக்காங்க. அப்போ வந்து அந்த தேட்டர் விசிட்டில் எனக்கு என்ன பயங்கரமான இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் தேட்டர் விசிட் போகிறேன். போகிறப்ப எனக்கு எப்போதுமே என் படத்தை உள்ளுக்குள்ளே பார்க்க பார்க்குற ஒரு பயம் இருக்கும். இந்த சைலன்ஸ் நிறைய இருக்கும், அதை கத்திடுவாங்க. இந்த தடவை வந்து கைத்தட்டல் விழுந்துட்டே இருந்தாலும் கொஞ்சம் பயம் கம்மியாக இருந்துச்சு. அப்போ நான் வெளில தான் இருந்தேன். சிவா சார் தான் உள்ளுக்கு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து சொல்லிட்டே இருப்பார். ஸோ அப்போ அந்த என்னால் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு 8 வயது பையனோடு தொடர்பு கொள்ள முடியுது அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சமகால, ஏன்னா என்னோடய படத்தில் எப்போதுமே பிரச்சனை இருக்கும். கற்றது தமிழ் எடுக்கிறப்ப அன்றைக்கி இருக்கிற ரிவ்யூஸ் புரியவே புரியாது. ஏன்னா நம்ம அன்றைக்கி 2007 எடுத்திருப்போம். 2007 என்ன நடக்குதுங்கிறதுலேருந்து ஒரு படம் பண்ணியிருப்போம். இந்த கதை 2025 இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றியான படமே தவிர நம்ம பார்த்த குழந்தைகளை பற்றியான படமோ நம்ம அப்சர்வ் பண்ணுறக்கூடிய குழந்தைகளை பற்றிய படமோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மனதுக்குள்ளே இருந்து. அதுக்கப்புறம் இந்த படம் தொடங்குறப்ப ஹாட் ஸ்டார் வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார். அப்போ வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார் கூட வரல, இல்லை சார், ஹாட் ஸ்டாரே வரல. நான் உங்களை சந்திக்கிறப்ப நீங்கள் விஜய் டிவியில் இருந்தீங்க. நம்ம ஸ்டெர்லிங் ரோடு மாடியில் எழுத்தாளர் நரன் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் தான் இந்த படத்தோட இபி வந்திருக்காருன்னு தெரில. அவர் தான் பிரதீப் சார்ட்டை வந்து சும்மா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அப்புறம் சும்மா பேச ஆரம்பித்தோம். அப்போ ஹாட் ஸ்டார் ஆரம்பிக்க போகிறதாகவோ அதில் ஒரு படம்லாம் ஆரம்பிப்பாங்களோ தெரியவே தெரியாது. அப்புறம் லாக்டவுன் பீரியடில் ஹாட் ஸ்டார் ஸ்டார்ட் ஆகிடுச்சா சார் டியூரிங் that time. அப்போ ஒரு நாள் ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள், நான் கதை சொல்லிட்டே இருந்தேன். பட் அந்த கதை ஓகே மாதிரி அப்புறம் நான் வேண்டாமல் இப்படி தள்ளி போயிட்டே இருக்கோம். அப்புறம் ஒரு நாள் சொன்னார், நம்ம ஒரு ஜேர்னல் ஃபிக்ஸ் பண்ணுவோம், ஒரு ஹாப்பி ஃபிலிம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு நாள் அப்படி நீங்கள் சொல்ல நான் கதை சொல்லிட்டே இருந்திருப்பேன் சார், அந்த ஹாப்பி ஃபிலிம் பண்ணுங்கன்னு ஓகே இந்த ஏரியாவில் ஒரு கதை பண்ணுவோன்னு முடிவு பண்ணோம். அண்ட் ஃப்ரம் அது மட்டும் இல்லை, ஏழு கடல் ஏழு இப்போ ஒரு நண்பராகிட்டார். நண்பரானால் இவருடைய பெர்ஸ்பெக்டிவே வேறையாக இருக்கும். அவரோட தாட் ப்ராசஸ், ஒரு இதை வந்து எவ்வளோ பாசிட்டிவாக சொல்லலாம், எவ்வளோ பேர்கிட்ட எடுத்துகிட்டு போகலாங்கிறதுல வந்து அவருடைய அனுபவம் அதிகம். ஸோ அவருடைய கைடன்ஸ் இல்லாட்டி அவர் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் உங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி எனக்கு வந்து பறந்து போகனுடைய திரைக்கதை ஜேர்னரை செட் பண்ணுறதுக்கும் சரி, ஏழு கடல் ஏழு மலையோடைய கிளைமேக்ஸை எப்படி மாற்றலாங்கிறதுக்கும் அவர் ரொம்ப ஒரு உறுதுணையாக இருந்தார். இல்லாட்டி அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, மிஸ்டர் பிரதீப் சார் வந்து லைக் I think You have given his support and mercy or kindness. எப்படி சொல்லாட்டி நட்பு, பிரியம், இப்படி ஒரு சாதாரண வார்த்தையில் இப்படி கொடுத்துட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர். வாழைக்கு அதான் பண்ணார், paranthu போக்கு அதான் பண்ணுறாரு. இப்போ நான் அவர்கிட்ட பல பேர்த்த அனுப்பிட்டே இருக்கேன். யார் அனுப்புனாலும் அவர் ஃபஸ்ட் ஃபிலிமா லாஸ்ட் ஃபிலிமா பெரிய அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப நியூட்ரலாக ஒரு கதையை கதைக்காக மட்டுமே கேட்கக்கூடிய ஒருவர். அண்ட் அவர் இருக்கக்கூடிய பலத்தில் வந்தது தான் paranthu Po. Thank you Pradeep sir and Madhan Karky sir. இந்த படத்தில் இவ்வளோ பாடல்கள்லாம் இல்லை, இந்த படத்தில் வந்து பிஜிஎம் தான் இருக்கிறதா இருந்துச்சு. அப்போ மதன் கார்கி சார் தான் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. சார் ஒரு கார்ட்டூன் இருக்குன்னு நீங்கள் காட்டினீங்களா இல்லை அப்படி சொன்னீங்களான்னு தெரில, சொன்னீங்க. அதில் இந்த மாதிரி வந்து நெரேட்டிவாக நம்ம வந்து பாட்டை பயன்படுத்தலாம், நீங்கள் ஒரு வாய்ஸ் ஓவர் சொல்கிறதுக்கு பதிலாக பாடலை பயன்படுத்தலாம்னு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. இப்போ இந்த இடத்துல ஒன்று வைக்கலான்னு தோணுன்னா எனக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே சார் கொஞ்சம் இருங்க, நான் கனெக்ட் பண்ணி 22 இடம் சொன்னேன் நான். சார் 22 இடத்துக்கு பாட்டு எழுதிடுவோம். இவர் ஒரு 6 இடம் 7 இடம் நினச்சார், நான் 22 இடம் சொன்னேன். அப்புறம் கடைசியில் படத்தில் 19 வந்துச்சு. அப்போ இதை முடிவு பண்ணுறப்ப யுவன் சங்கர் ராஜா என்னோட பிரதர், அவர் தான் மியூசிக் டைரக்டர். பட் அப்போ அவர் வந்து துபாயில் இருந்தார். பெரிய படங்கள் போயிட்டுருக்கு. நாங்கள் ரொட்டர்டாம் படம் செலக்ட் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வாரத்தில் படம் அனுப்பணுங்கிற மாதிரி சிக்கல். அப்போ நான் சொன்னேன், நான் 19 பாட்டு எழுதியிருக்கோம், இதை 4-5 நாள் ரெடி பண்ணணும்னா யுவன் சொன்ன அப்படி இது இம்பாசிபிள், என்னால் இப்போ இருக்க சுச்சுவேஷன் முடியவே முடியாது. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நான் பிஜிஎம் வாசிச்சு கொடுத்து அப்படியே வச்சுக்கோங்க, பாட்டு மட்டும் வேறு யாராவது வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அப்போ நீங்கள் அதில் ஒரு பாட்டு பாட வேண்டியிருக்குன்னா ஓகே பாடுறேன்னாரு. அப்படி பாடினா தான் கஷ்டம் வந்தால் அப்படி யுவன் சொல்லி திரும்பவும் வந்து சந்தோஷ் தயாநிதியை கூப்பிட்டு வந்தது அதே ராம்சங் தான். ராம்சங்கனுடைய ஏதோ நண்பருடைய இன்னொரு நண்பர் தான் சந்தோஷ் தயாநிதி. அப்படி வந்தார். 6 நாளோ 7 நாளோ கிட்டத்தட்ட அந்த 19 பாடலும் முடிந்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்து ஃபெஸ்டிவல் எடுத்துகிட்டு போனோம். அப்போ வந்து வாய்ஸ் வந்து சந்தோஷோட வாய்ஸ் மட்டுமே தான் இருந்துச்சு. இப்போ வெவ்வேறு குரல் வந்துச்சு. Thank you Santhosh. கரெக்டான டயத்தில் வந்து எப்படி முதல்ல உங்களை கூப்பிட்டு வந்தார் ராம்சங்கு, அடுத்தது இவங்களை கூப்பிட்டு வந்தார். சொல்லப்போனால் இது ராம்சங்கின் paranthu po தானே தவிர ராமின் paranthu po இல்லை அப்படி சொல்லலாம். Thank you Ramsang. இல்லை சார், உங்களை வந்து சென்னை 28 சொல்லிடுச்சு சார். ரைட். அப்புறம் கிரேஸுடைய என்ன சொல்கிறது, கிரேஸனுடைய நடிப்பை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிரேஸினுடைய பலமும் வந்து ஹியூமர். அண்ட் இந்த ஸ்கிரிப்ட் பண்ணப்போ நான் பிரதீப் சார்கிட்ட வந்து கிரேஸ் ஆண்டின்னு சொன்னப்போ, அப்போ கிரேஸ் ஆண்டி தெரில, நான் உங்கள் ஷோரீல்லாம் கட் பண்ணி கொடுத்தேன். உங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் ஷோரீல் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், நான் பண்ணியிருக்கேன் ஷோரீல். அந்த ஷோரீல கொடுத்தோன்னே அவர் பிரதீப் சார் கரெக்டாக கேட்டார், உண்மையாகவே 100% ஓகேவா, நம்ம மெயின் ஸ்ட்ரீமாக படம் பண்ணுறோம், நீங்கள் வந்து ரீல் இல்லை சார், இவங்க வந்தால் மெயின் ஸ்ட்ரீம் ஆகணும் sir, thanks for believing me. எப்படி சார் இருந்துச்சு கிரேஸ் உள்ளுக்குள்ளே வந்தது? அண்ட் அப்படி அப்புறம் அஞ்சலி இங்கே இல்லை, வழக்கம் போல் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தேவதை, எங்களுக்கு உதவிக்கூடிய தேவதை, அவங்க வந்து இந்த படத்தில் பண்ணாங்க. Aju is not here, Vijay S Das sir, இப்படி நிறைய பேர் எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. ஏகாம்பரம் சார் இங்கே இல்லை, and is my DOP for ஏழு கடல் ஏழு மலை என் paranthu po, highly cooperative, அவரையும் நான் அந்த நேரத்தில் நன்றி சொல்ல நினைக்கிறேன். மதி அண்ட் அவனை அசோசியேட்னு சொல்கிறதா, கோ டைரக்டர்னு சொல்கிறதா, எடிட்டர்னு சொல்கிறதா, படத்தில் எடிட்டர்னு கார்டு போட்டிருக்கோம். ஆனால் அவன் எல்லா வேலையும் பார்த்தான். ஸ்பாட்டில் கோ டைரக்டராகவும் இருப்பான், எடிட்டும் பண்ணான், டப்பிங்கும் பார்த்துக்குவான். Thank you Mathi and Santhosh. என்ன வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா சிவா சார் மட்டும்தான் சொல்லணும். யார்ட்டையாவது சொல்லணுமா? அண்ட் சிவா சார் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன், கடைசி சொன்ன மாதிரி மித்துல் ரயின் டாடா கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க டாடா ப்ளீஸ். அவங்க அப்பா அவன் டாடான்னு தான் கூப்பிடுவான், நாங்களும் ஒரு டாடான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வரைக்கும் அவர் பேர் எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அவர் டாடாவே இருக்கலாம், அது நல்லா கரெக்டான பேர். வாங்க சார் ப்ளீஸ். இவர் ஒன்றும் அவருக்கு நடிக்கலாம் எதுவுமே சொல்லிக் கொடுக்கல, அவனுக்கு எதுவுமே டிக்டேட் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் இவர்கிட்ட நான் ஒன்று கற்றுக்கிட்டது என்னென்னா, இவன் பிறந்ததுக்கப்புறம் இவர் பார்த்த ஐடி வேலையை விட்டுட்டு ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டார். என்னென்னா இவன் கூட பெரும்பாலும் நேரம் இருக்கணும், அதுக்கப்புறம் பகுதி நேரத்தில் அதில் இருந்துக்கலான்ட்டு. நான் நினச்சேன், ஒரு வேளை பையனை நல்லா வளர்க்கணுங்கிறதுக்கு அப்படி வேலையை விட்டீங்க அப்படியா சார்னு கேட்டேன். இல்லை சார், அவன் பண்ணுற ஒவ்வொன்றுமே ரசிக்கிற மாதிரி இருக்குது, அந்த மூமெண்ட்ஸை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் வந்து எப்போ வந்து தடுக்கி விழுந்தாங்கிறதுல தொடங்கி, எப்போ இப்போ மரம் மேலே ஏறுறான், எப்போ சைக்கிள் ஓட்டினான், எப்போ அவனுக்கு ஃபஸ்ட் க்ரஷ் வந்துச்சு, எப்போ ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்தான், இப்படி எல்லாத்தையுமே ரசிக்கிற ஒரு அப்பா. ஆக்சுவலாக paranthu po மாதிரி ஒரு அப்பா இருக்காங்களான்னு கேட்டாங்க. அந்த அப்பா இந்த அப்பா தான். அண்ட் thank you தாரா. நீங்கள் இல்லாமல், மேடம் இல்லாமல், அன்பு இல்லாமல் இந்த படம் மித்த யார் இல்லாமல் வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இவனை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் போகிறான், ஒரு 6-7 மாதம் ஆச்சு. Thank you அன்பு. இவன் கன்னத்தை நீங்கள் எவ்வளோ வேணாலும் கிள்ளலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அவனுக்கு வலிக்கவே வலிக்காது. வலிக்குது அன்பு. அண்ட் கோகுல் அப்படின்னு பேர் வச்சு அவன் வந்து கோயம்புத்தூரில் இருக்கான். கோகுல் இல்லாமல் என்னுடைய இந்த 5 வருட வாழ்க்கை வந்து நகர்ந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவன் தான் என்னுடைய சப்போர்ட் சிஸ்டம். நான் இங்கே நிம்மதியாக ரிலாக்ஸ்டாக நான் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன்னா, இப்போ நான் கோயம்புத்தூர் ப்ரொமோஷனுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு அங்கே உட்காந்து அவன் வேலை பார்த்துட்டு இருப்பான். தன்னை முன்னிறுத்திக்காமல், தான் செய்த வேலையை வெளியில் காட்டிக்காமல், என்னோடு என்னை நம்பி இருக்கக்கூடிய, என்னை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு உதவி இயக்குனர் கோகுல். அவனை உதவி இயக்குனர்னு சொல்கிறதா பிரதர்னு தெரில, அந்த கோகுல் தான் உங்களுக்கு பேர் வச்சேன் sir. And Siva sir, I think போனேன் படம் மாட்டேன்னு உடனே எனக்கு தெரிஞ்சு கதை சொல்கிறதுக்கு மட்டும் நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்க. சும்மா ஓகே சார் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். பிரதீப் சார்ட்ட நான் சொன்னேன், சார் ஓகேன்னு சொல்லிட்டார் சார், பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவர் ஸ்கிரிப்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கிரிப்டை படிக்கிறதுக்கு தான் டைம் ஆச்சு. And very comfortable artist. எனக்கு வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்படி தெரியுமான்னு தெரில. இப்போ நாங்கள் தேட்டர் விசிட் போகிறோம், போனோன்னா அவரை மித்த இங்கே ராம் சார் ஃபேன்ஸ் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு கேட்குறது ஒரு வேலையாகவே வச்சுருந்தார் அவர். எனக்கு ஒரு செகண்டில் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, இவர் ஹீரோவா நான் ஹீரோவா, இவர் ப்ரொடியூசரா இல்லை நான் ப்ரொடியூசரா, இவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரியும் ஒரு டைரக்டர் மாதிரியும் நான் ஹீரோ மாதிரியுமே எல்லாம் நடத்துனீங்க sir. I don't know why you did it. Thank you for that.
இல்லை சார், ஃபஸ்ட்டு அந்த சேர் கேட்கல.
எத்தனை பேர் ராம் சார் லவ் பண்றீங்க?
லவ் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்க. ஏன்னா முதல் இதில் I love you Ram sir Ram sir வந்தோன்னா அது அப்படியே ஆயிடுச்சு.
அது நானும் உங்களை லவ் பண்றேன். நானும் பெரிய ஃபேன் sir.
Thank you, thank you, thank you sir, thank you sir, thank you sir. And Siva சார்னுடைய அந்த இயல்பு இருக்குல்ல, அதாவது அவர் எப்படி இப்படி பேசுகிறாரோ இப்படி தான் பேசணும்னு நினச்சேன். அவருடைய ஹியூமர் குறைஞ்சிடக்கூடாது, ஆனால் அந்த கதாபாத்திரமாகவும் இருக்கணும். சார், நீங்கள் உங்களை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவீங்க எப்போதுமே, அது மேபி தன்னடக்கம்னு நீங்கள் நினச்சிக்கலாம். Actually one of the beautiful extraordinary actor நீங்கள். உங்கள் இந்த படம் பார்த்துட்டு சார், உங்கள் தமிழ் படம் டைரக்டர் அமுதன், CS Amudhan phone பண்ணி, சார் ரொம்ப thanks sir. நான் எதுக்குன்னு இல்லை சார், தமிழ் சினிமாவில் அந்த காமெடி படம்னு ஒன்று எடுத்தாலே சிரிக்க வச்சாலே அந்த படம் நல்ல படம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இப்போ தான் முத முதல்ல ஒரு ஹியூமர் படத்தை எல்லாருமே ரெகக்னைஸ் பண்ணி ரிவ்யூ எழுதுறாங்க. அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். அதில் சிவா சார் நடித்ததுமே வேறு மாதிரி இருந்துச்சு. இனிமேல் நாங்கள் ஹியூமர் படம் எடுக்கிறப்ப அதுவுமே கிரிட்டிக்கலி அக்ளைம்னுங்கிற கான்ஃபிடன்ஸோடு எடுப்போம்னு சொன்னார். அது நீங்களும் நானும் சேர்ந்ததால தான் சார் நடந்துச்சு. We should do more movies like that. Thank you for that. And நான் ராம்சங்க்கு நன்றி சொல்லிட்டேன். அதான் ஜிகேஎஸ் பிரதர்ஸ், அவங்க எப்படி எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில, ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரில. Thanks for என்னை நம்பினதுக்கு நன்றி சார். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நானும் உங்க கூட நீங்கள் எவ்வளோ நாள் சொல்கிறீங்களோ அவ்வளோ தூரம் பயணப்படணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப நன்றி. அண்ட் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சார், இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணலாம், எப்படி ரிலீஸ் பண்ணலாம்னு அவர் முடிவு பண்ண நேரம் வந்து ஒரு 2 நிமிஷம்னு நினைக்கிறேன். அவருக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் பண்ணலான்னு சொன்னால் ஒரு டேட் சொன்னார், ஜூலை 5. நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. இன்றைக்கி வரைக்கும் எந்த தேட்டரில் படம் போட்டார், என்ன பண்ணார், எதுவுமே எனக்கு தெரியாது. அவருடைய திட்டப்படி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணார். அவர் சொன்னார், முதல் நாள் கம்மியாக தான் சார் நான் போடுவேன், அதுக்கப்புறம் டபுள் ஆகும், அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஆகும். தேட்டர் ஓனர்ஸ்ட்டை போய் நான் ஸ்க்ரீன் கேட்க மாட்டேன், தேட்டர் ஓனர்ஸ் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் கேட்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன், அப்படி கேட்பாங்க சார் அப்படின்னு அவர் பயங்கர நம்பிக்கையாக சொன்னார். நான் கூட கொஞ்சம் பதட்டமாக, சார் ரொம்ப கம்மியாக போகிறேன். இல்லை சார், எழுதி வச்சுக்கோங்க, தேட்டர் ஓனர்ஸ் இந்த படத்தை கேட்பாங்க அப்படின்னாரு. அவருடைய அந்த நம்பிக்கை, அவருடைய அந்த கன்விக்ஷன், அவருடைய அந்த விஷன் தான் இந்த படத்தினுடைய இன்றைக்கி இது இவ்வளோ பெரிய வெற்றியாக மாறுவதற்கு காரணம். அதே மாதிரி சுரேஷ் சந்திரா சார், நாசர் சார், இந்த ஹோல் டீம், நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இது பத்தல வைக்கலன்னு சொல்லிட்டு. Thanks sir. Suresh Chandra sir அடுத்த படத்துக்கு போயிட்டாரா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க நேற்று ஒரு சக்ஸஸ் மீட் அவங்களுக்கு, இது ரெண்டாவது success meet. And thanks for supporting good movies. And என்னுடைய ஆல் அசிஸ்டன்ட்ஸ், முதுவன், சுந்தரேசன், ராம்சங்கு, சூர்யா, நிருபமா, அஞ்சனா, அவர் யாரோ ஒருத்தர் மறைஞ்சிக்கிறார் பின்னாடி, Prabhu, Karthi, Nitesh, very troublesome assistant. Okay, I love யூடா. Okay, so இவங்க எல்லாருமே என் கூட இருந்தாங்க, இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் ஒரு படம் தொடங்குவதற்கு முதல் நாள்லேருந்து, திரைக்கதை எழுதுவதற்கு முதல் நாள்லேருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு சக்ஸஸ் மீட், thanks மீட்டில் வந்து பின்னாடி நின்று வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் எங்களுக்கு வேலை முடியல. ஹாட் ஸ்டாருக்கு நாங்கள் டெலிவரி பண்ணோம். இப்போ நான் அந்த டிஏல தான் இருந்தேன். ஸோ அந்த வேலைகளையும் முடிச்சு இப்போ நான் சார் இப்போ வேலூர் வரீங்களா வரலையா? இப்போ அப்படியே கிளம்புறோம்.
நான் இன்னைக்கு வரல சார், ப்ளீஸ் சார்.
ஓகே, அப்போ இப்போ நானும் கிரேஸ் வரீங்கல்ல? ஏன்னா இன்றைக்கி தான் இவங்க ஜாயின் பண்ணி, நீ வர. ஓகே, ஸோ
இல்லை, உங்க வீட்டுக்கே போகலாங்க நான்.
ஸோ நான், கிரேஸ் ஆண்டனி, மித்துல் ரயன் என்கிற அன்பு, நாங்கள் 3 பேரும் வேலூர் கிளம்பி போகிறோம். வேலூர்லேருந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர். நாளைக்கு வந்து நீங்கள் கோயம்புத்தூரில் ஜாயின் பண்ணிக்கோ. Thank you sir, thank you sir, thank you sir. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய பல தருணங்களை, இல்லை இந்த படத்தினுடைய அனுபவத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த நிறைய குழந்தைகளை என் வீட்டுக்கு கொண்டு வந்த என் மகன் மயன், அவன் மூலிமா நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் மேபி அவன் பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒருத்தன். அவன் ஸ்கிரிப்டை படிச்சது கிரிஞ்சு கிளிஷேன்னு சொல்லிட்டே இருப்பான். அவனை திருப்திப்படுத்த ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அவன் மட்டும் இல்லை, அவனோட எல்லா நண்பர்களும் அவர்கள் சொல்லிக் கொடுத்த உலகமும் இதுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் என்னை எப்போதுமே என்னை பாதுகாக்கிற போற்றுகிற என் மனைவியும் என் மகளும் என் அம்மாவும் அப்பாவும், அவர்களுக்கும் மிக்க நன்றி. அவர்கள் இல்லாமல் paranthu po மட்டுமல்ல எதுவும் நடந்திருக்காது. நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அப்பாக்கள் சொல்லும் ஒருவரி கவிதை என் மகன் என் மகள், அப்படி ஒரு கதையை சொன்ன paranthu po படத்தின் வெற்றியாளர் சந்திப்பிற்கு வந்திருந்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் ராம் அவர்களின் ஏழு கடல் ஏழு மலை சந்திப்பில் சந்திப்போம். இப்போது ஒரு குரூப் போட்டோ. அடுத்த ஒரு வாரத்தில் சக்சஸ் மீட்டு மிகப்பெரிய அளவில் நடக்க போது, அப்பா சந்திப்போம். அப்ப சிவா வந்து நீண்ட உரையாற்றுவார் வித் டான்ஸோட. ஒரு குரூப் போட்டோ இப்போ எடுத்துக்கலாம்.
மேடம் உங்களுக்கு நன்றி. இவ்வளோ பேருக்கு thanks சொல்லணும். நீங்கள் தான் அந்த ப்ரெஸ் மீட்லேயும் இருந்தீங்க, இதுக்கும் ரொம்ப நன்றி. அந்த சாரி நல்லா இருந்தது, இந்த சாரி நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் இனிமேல் அந்த மாதிரி உங்கள் சாரி ட்ரெண்ட் ஆகிட போகுது எல்லாமே இனிமேல்.
சரி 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 சரி, thank you.
Thank you, thank you, thank you, thank you.
வந்த வேலையை விட்டு எல்லா வேலையும். நன்றி, thank you.